தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, இந்த நாளை காணும்படி செய்ததான கர்த்தர் இனி வருகிற காலங்களிலும் உங்களை நடத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது தீத்துவுக்கு எழுதினதான நிருபம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே வாசிக்கிறோம். வேத புரட்டனாய் இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. அவனை விட்டு விலகு. யாரை விட்டு விலகணும்? வேத புரட்டனாய் இருக்கிறவன், வசனத்தை புரட்டுகிறவன், வார்த்தையை புரட்டுகிறவன். இன்னைக்கு அநேக வேத புரட்டாளர்கள் எழும்பி விட்டார்கள். அந்த யூடியூப் அதை இதை இதை பார்த்துட்டு இங்கே வசனத்தை பார்க்கறது, அங்கே அவங்க சொல்கிறத கேட்கறது. தேவப்பிள்ளையே, இங்கே அங்கே உன் மனம் சாய்ந்து போகாதபடிக்கு, சாய்ந்து போகாதபடிக்கு, தங்களுக்கு இச்சையான காரியங்களுக்கு நேராக உங்களுடைய இருதயங்கள் விழுந்து போகாதபடிக்கு. வசனம் தானே சொல்லுது, ஜனங்கள் சாய்ந்து போகும் காலம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாய்ந்து போகிறதான காலங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருக்கிறதான வேத புரட்டர்கள் இன்னைக்கு பல விதங்களிலே பேசி ஜனங்களுடைய மனதை மயக்குகிறவர்கள், வாலிபர்களை மயக்குகிறவர்கள், சிறு பிள்ளைகளை மயக்குகிறவர்கள், தவறான உபதேசங்களுக்கு நேராக கிறிஸ்துவை மறுதலித்து, அவருடைய பாடுகளின் உபதேசத்தை மறுதலித்து, அவருடைய இரத்தத்தை காலின் கீழ் மிதித்து, அவருடைய உயிர்த்தெழுதலை நம்பாமல், அவருடைய வருகையை எதிர்நோக்காமல் இருக்கிறதான வேத புரட்டாளர்கள் ஏராளம் உண்டு. தேவ பிள்ளையே, அவர்களை விட்டு நீ விலகு, அவர்களை விட்டு நீ விலகு. எந்த சபையில் இருக்கிறீர்களோ அந்த சபையில உங்க ஊழியக்காரருக்கு அடங்கி இருங்கள். அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள். அவர்கள் பேசுகிற, அவர்கள் கொடுக்கிற உபதேசத்தில் நிலைத்திருங்கள். வார்த்தைகள் தேவனிடத்திலிருந்து வருகிறதை நிச்சயித்து அந்த வார்த்தையிலே உறுதிப்பட தரித்திருங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்டதான புரட்டாளர்கள் எழும்பும் பொழுது அவர்களை விட்டு விலக, அவர்களை விட்டு கடந்து வர தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். பிசாசு சில நேரத்துல மயக்குவான், அங்க போயிடணும், அங்க இருக்கணும், இப்படிப்பட்ட தவறான உபதேசங்களில் ஐக்கியப்படணும். தேவ பிள்ளையே, நீயோ மனத்தெளிவுள்ளவனாயிரு.
அந்த மனத்தெளிவை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவாராக. இப்படிப்பட்டவைகளை விட்டு விலக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு பிரியமில்லாத உபதேசங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத வேத புரட்டாளர்கள் அவர்களுக்கு தங்கள் இருதயத்தை செவி சாயாதபடிக்கு, விழுந்து விடாதபடிக்கு தம்முடைய ஜனங்களை கர்த்தர் பாதுகாத்து நடத்த ஜெபிக்கிறோம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆம். தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, கர்த்தர் கொடுத்த உபதேசத்தில், கர்த்தர் கொடுத்த ஊழியக்காரர்களிடத்தில், கர்த்தர் கொடுத்த சபையில் உறுதியாய் தரித்திருக்க, வார்த்தையிலே நிலைத்திருக்க, நல் வசனங்களை விசேஷங்களை வசனிக்கிறதை கேட்டு நடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you, God bless you, God bless you.